Welcome to Enn Wife Kitchen friends. நீங்கள் வந்து பூரி, சப்பாத்தி, நாண், ரொட்டிக்கு ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ் வந்து பன்னீரில் பன்னீர் புர்ஜி செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேவையான பொருட்கள்லாம் வந்து ரெடியாக இருக்குது. இந்த பன்னீர் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கிறோம். இது இந்த மாதிரிலாம் வந்து கிரேட்டரில் வந்து இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ பன்னீர் துருவி ரெடியாக இருக்குது, அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் ஒரு எண்ணெய் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஒரு கப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்து வெங்காயத்தோட கலந்து நல்லா அதையும் மறுபடியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து ஒரு கப்பு சேர்த்து அதையும் நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நல்லா வதங்கி இந்த மாதிரி வரட்டும். இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துடலாம். காஷ்மீர் மிளகாய் தூள் ஒன்றரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கிட்ட பிறகு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துடுங்க. கூடவே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி இந்த மசாலா வாசனை போகிற வரலும் அது கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ அருமையாக கொதித்து ரெடியாக இருக்குது கிரேவி. இதில் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து கீறி சேர்த்துடுங்க. கூடவே நறுக்கி வச்சிருக்கிற கேப்சிகம் குடைமிளகாய் வந்து சேர்த்து மூடி மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா அது வேகட்டும். இப்போ குடமிளகாயெல்லாம் வெந் நல்லா வேக்காடு வந்து நல்லா ரெடியாக இருக்குது. இதில் வந்து நம்ம துருவி வச்சிருக்கிற பன்னீரை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்ட பிறகு சூப்பராக இருக்கு பாருங்கள். இதில் வந்து நெய் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்த பிறகு கஸ்தூரி மேத்தி ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு கடைசியாக வந்து கொத்தமல்லி இலை வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து கலந்துட்டோம்னா சூப்பரான சுவையில் வந்து பன்னீர் புர்ஜி ரெடி ஆகிடும். இது வந்து பூரி, சப்பாத்தி, ரொட்டி, நாண் அவ எல்லாத்துக்கும் அவ்வளோ சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், பன்னீர் புர்ஜி ஓகே ரெடி ஆயிடுச்சு. Please subscribe my channel. நன்றி, வணக்கம்.